நிறைய நேஷனல் அவார்ட்ஸ் மேலே நேஷனல் அவார்ட்ஸ் வாங்கி நல்ல அக்லாட்ஸ் வின் பண்ணுங்கன்ட்டு Vilesh. We want you to talk about Feda and your relationship with Chalani.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் பாண்டிச்சேரி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And my collaboration with Chalani is for quite some time. நான் ரொம்ப நாளாக வந்து அவங்க கடையில் நகை வாங்குறது இருக்கு. அண்ட் அவங்களோட டிசைன்ஸ் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அண்ட் கௌதமா இருக்கட்டும், ஸ்ரீபாலா இருக்கட்டும், ஆண்டி, அங்கிள் எல்லாருமே இது like my family and we closely associated. And I'm wishing, இது வந்து ரெண்டாவது கடை. அவங்களோட மொதல் கடையும் வந்து நான் தான் ஓப்பன் பண்ணேன். And I'm very very happy that ரெண்டாவதுமே வந்து I am coming and inaugurating. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இல்லாமல் அங்கிள் பிளான் is actually ஒரு 100 கடை திறக்கணும்னு. கண்டிப்பாக அது நடக்கும். அண்ட் இப்போ நான் போட்டிருக்கிற ஜுவல்லரி கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு அனுப்பும்போது I thought it's diamonds. ஆக்சுவலாக அது சில்வர் ஜுவல்லரி அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. And costing is also very very reasonable. And நம்மளால நிறைய இந்த மாதிரி டைமண்ட்ஸ், எனக்கு ஜென்ரலாக டைமண்ட்ஸ் இந்த மாதிரி ஸ்டோன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல பெரிய ஆர்வம்லாம் இல்லை, காசு வேஸ்ட்டுன்னு நான் நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி ஜுவல்லரி வாங்கி போடுறது I think it's much budget friendly and நல்லா இருக்கும். இவங்க கூட கேட்டாங்க, என்ன டைமண்ட்ஸ் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. கண்டிப்பா இல்லை, இது ஃபெதாலேருந்து வந்து எனக்கு கௌதம் கொடுத்தாரு. So they have amazing collection and thank you so much for inviting me here. And கண்டிப்பா இங்க புதுச்சேரியில இந்த கடை வந்து பிளாக் பஸ்டர் ஆகணும்னு சொல்லிட்டு I wishing them all the luck. இன்னைக்கு இன்னொரு கடை திறப்புல இருக்கு, லைலாக் லில்லி லில்லே லில்லே அப்படின்னு. I think 1 o'clock Andrea வந்து திறக்க போறாங்க. So we're all so happy to be part of Chalani and thank you so much. And Meena, thank you. இவங்க யாருன்னு எல்லாருக்குமே தெரியும், பிவிஆரோட எக்ஸ் பாஸ் அவங்க. She's the boss lady and she has a huge history. உங்களுக்கு டைம் இருந்தால் அவங்கள பத்தி பாருங்க. And thank you, thank you so much, thank you.
உங்களை அப்படியே விட்டுருவேன்னு நினைச்சீங்களா? கிடையவே கிடையாது. டான்ஸ் ஆடலாமா? வேண்டாம். அது வந்து நம்ம இந்த சைட்ல பண்ணா நல்லா இருக்காது. பட் வாண்டட் டு ஜஸ்ட், நீங்க சொன்னீங்கல்ல இன்வெஸ்ட் பண்றதுல உமன் இல்ல, very rare that you say you not investing on diamond or gold.
Diamond set ஆகாது, அதுதான்.
அது ஒன்றும் இல்லை, but I want tell you something.
Aunty அடிச்சிட போறாங்க.
But I want tell you something. நிறைய பேர் உங்க இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லேட்டஸ்டா உங்க போட்டோ ஷூட் எல்லாம் பாத்தீங்களா? ஆமா.
ப்ரோ தள்ளி வாங்க ப்ரோ.
பொக்கே கொடுப்பா.
ஐயா, yes, side sir.
Anna.
Sir, yes sir, okay sir, இங்கே வாங்க sir. Left sir, left side sir.
பாருங்க.
ஐயா சார், ஸ்ட்ரைட் சார். என்னாச்சு அங்கே என்னாச்சு?
கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
Yes, straight.
Mobile mobile.
ஓகேவா?